அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு துக்ககர செய்தி கிடைத்திருக்கிறது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். படிக்கிறேன், கேளுங்கள். ஆம்பூரில் தனியார் லாரி ஷெட்டில் ஷட்டர் விழுந்ததில் ஓட்டுநர் உயிரிழப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த கரும்பூர் பகுதியைச் சேர்ந்தவர் தாமோதரன். இவருடைய மகன் ஹேம்நாத், வயது 40. இவருக்கு சரண்யா என்ற பெண்ணுடன் திருமணம் ஆகியுள்ளது. குழந்தைகள் இல்லை. இவர் ஆம்பூரில் உள்ள தனியார் பார்சல் லாரி சர்வீஸில் 5 வருடங்களாக ஓட்டுநராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் லாரி சென்னையில் இருந்து பார்சல் சரக்கை ஏற்றிக்கொண்டு இன்று காலை லாரி ஷெட்டுக்கு வந்த போது லாரியானது அவுட்டரை இடித்துள்ளது. இதை அடுத்து ஷட்டர் இயங்குகிறதா என்று சுவிட்சை ஆன் செய்தபோது ஷட்டரானது திடீரென்று அவர் மேலே விழுந்ததில் அவர் படுகாயமடைந்தார். இதையடுத்து அங்கிருந்தவர்கள் அவரை மீட்டு ஆம்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் இறந்து விட்டதாக கூறினார். இதையடுத்து ஆம்பூர் போலீசார் ஹேம்நாத் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகிறார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.